விஜய் தொலைக்காட்சியில் பல சீரியல்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஏற்கனவே ஒன்று டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த serial இப்போது ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி, வாரங்களுக்கு முன்னாடி முடிந்த ஒரு serial தான் chellama. இந்த சீரியலுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருந்தது, வந்துச்சு, கொஞ்சம் நல்லாவே ஓடுச்சு. நடுவில் கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட் வந்தது, திரும்பவும் கொஞ்சம் நல்லாவே பாசிட்டிவாக ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த சீரியலும் எண்ட் ஆகிடுது. ஸோ ஒரு டீசெண்டான ஒரு ரிவ்யூ தான் இந்த ஒரு chellama சீரியலுக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போது chellama சீரியலில் நடித்த க்ரூ மெம்பர்ஸில் எல்லாருமே வந்து ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி மாதிரி வச்சு எல்லோருமே மீட் பண்ணி ரொம்பவே அழகாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் நிறைய பேர் நிறைய லைக்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எனிவேஸ், இந்த க்ரூ மெம்பர்ஸோட அடுத்ததாக ஏதாவது ஒரு serial வருதா? அப்படி இல்லாட்டி இப்போது நிறைய ரூமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு, chellama சீரியல்லேருந்து அட்லீஸ்ட் ஒருத்தரோ ரெண்டு பேரோ வந்து பிக் பாஸ் சீசன் 8க்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.